Friends, welcome to Karthik King Motors. இன்னைக்கு நம்ம ஒரு குவாலிட்டியான காருங்க பெஸ்ட் ப்ரைஸில் நம்ம பார்க்க போகிறோங்க. தாங்க இந்தியாஸோட most loved, most followed and most awarded S U V car தாங்க. நம்ம குளோபல் எடிஷன் ஜீப் காம்பஸ் லிமிடெட் ஆப்ஷனுங்க, டாப் எண்ட் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லாஸ்ட் தாங்க, சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இது பார்த்துட்டீங்கன்னா இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பில்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கி வாங்கியிருக்குங்க. ரொம்ப சேஃப்டியஸ்டான காருங்க இது. முக்கியமான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. கிலோமீட்டர் போட்டு இப்போ ஒரு முந்நூறு கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. அடுத்தது இன்சூரன்ஸ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ டெப்ரிசியேஷன் இன்சூரன்ஸ் போட்டு ஒன்று ஒரு ஒரு வாரம் தாங்க ஆச்சு. அப்புறம் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தா கிலோமீட்டர் எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Up to date proper service bills எல்லாமே அவைலபிள் தானுங்க. அடுத்த முக்கியமான விஷயங்கள் சொல்ல போனால் ப்ரைஸ் தாங்க. பெஸ்ட் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்க போகிறோம். லாஸ்ட் லாஸ்ட் மந்த் பார்த்துட்டிங்கன்னா இதே ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ஒரு ஜீப் காம்பஸ் கொடுத்துருந்தாங்க. அதோட பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்குறோம். பட் பட் இது டாப் எண்ட் மாடலுங்க. அதோட பெஸ்ட் ப்ரைஸாகவே கொடுக்க போகிறோங்க. வாங்க வண்டி ஓவராலாக வியூ பார்த்துடலாங்க. நல்லா மாசிவான கிரில் வந்துருங்க. ஜீப் பானட்லேயே அந்த ஜீப்புங்கிற அந்த இது வந்துருங்க, சிம்பலும் வந்துருங்க உங்களுக்கு. ப்ரொஜெக்ட் ஹெட்லைட்ஸ் வந்துருங்க. டே டைம் எல்இடி லைட்டும் வந்துருங்க உங்களுக்கு. வண்டி பார்த்துட்டிங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராட்ச், டென்ட் எதுவுமே இருக்காதுங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா வெறும் பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. முந்நூறு கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. உங்களுக்கு அலாய் வந்து கம்பெனிலேயே வந்த அலாய்ங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸ்பைடர் அலாயின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க பாருங்க. இது ஒரு கேரண்டியான காருங்க. இன்ன வரைக்கும் எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர்ஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. இன்டீரியர் பாருங்க, ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான லெதர் சீட் வந்துருங்க உங்களுக்கு. Dual air bag, A B S braking system வந்துருங்க உங்களுக்கு. சர்வீஸ் புக் அனைத்துமே அவைலபிளுங்க. ஸ்பேர் கீயும் வந்துருங்க உங்களுக்கு. இதில் ஜீப் காம்பஸோட touch screen music system, nine inch touch screen music system வந்துரு வித் லைவ் நேவிகேஷனோட வந்துருங்க. ஏசி பார்த்துட்டீங்கன்னா டியூவல் ஜோன் ஏசிங்க. அதனால கூலிங் வேற லெவலில் இருக்குங்க உங்களுக்கு. பார்க்கிங் மோட் வந்துருங்க. சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் டீசலுங்க இது. இது வந்து எலக்ட்ரானிக்கோட ஹேண்ட் பிரேக் வந்துருங்க உங்களுக்கு. ஆஃப் ரோட் மோடும் வந்துருங்க உங்களுக்கு. ஸ்டீரிங் மோட்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துருங்க உங்களுக்கு. வாய்ஸ் கண்ட்ரோலும் வந்துருங்க உங்களுக்கு. அதுலேயே புஷ் பட்டன் ஸ்டார்ட்டும் வந்துருங்க உங்களுக்கு இதில். இதெல்லாம் லெதர் ஃபினிஷுங்க. எல்லாமே லெதர் ஃபினிஷில் வந்துருங்க. ஆட்டோ ஃபோல்டிங் சைட் மிரர்ஸ் வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே ஆட்டோ அப் டவுன் ரெண்டுமே வந்துருங்க. மோட்டரைஸ்டு சைட் மிரர்ஸும் வந்துருங்க உங்களுக்கு இதில். இதோட பேக் ரோ பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலும் ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு. ப்ரீமியம் வண்டியில் இதுதாங்க முக்கியமான விஷயம். தை சப்போர்ட் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும் மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக எவ்வளோ இடம் கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் ப்ரீமியம் தாங்க. ரியர் ஏசியும் வந்துருங்க உங்களுக்கு. ஜேர்னி போகிறது எவ்வளோ லாங் போனாலும் உங்களுக்கு அந்த ஸ்மூத்னஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா சப்போர்ட்டிவாக இருக்குங்க.
ஸ்பீக்கர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ஜீப்போட ஸ்பெஷலே இந்த ஸ்பீக்கர்ஸ் தாங்க. வேறு லெவலில் இருக்கும். ஒரு பாட்டு, ஒரு சிங்கிள் பாட்டு கேட்டு பாருங்க. ஃபைவ் பாயிண்ட் ஒன் சரௌண்ட் சவுண்டில் வேறு லெவலுங்க. உங்களுக்கு அப்படியே தேட்டரில் இருந்த எஃபெக்ட் வரும், அதிலோட பெஸ்ட் எஃபெக்டே உங்களுக்கு கிடைக்கும். ஸ்பீக்கர்ஸ் அந்த லெவலில் இருக்குங்க. ஒரு பாட்டு கேட்டு பாருங்க. சொன்னோம் பார்த்தீங்களா, India's most loved, most followed and most awarded S U V car தாங்க. அதுதாங்க இந்த வண்டிங்க. நம்ம வண்டியோட ரியர் வியூ பாருங்க, வேற லெவலில் இருக்குது. லிமிடெட் தான், டாப் எண்ட் மாடலுங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடும் உங்களுக்கு, ரிவர்ஸ் சென்சாரும் வந்துருங்க. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பாருங்க, மோர் தென் எனஃப். எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் வச்சுக்கலாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருக்குது பார்த்துக்குங்க. ஸ்டெப்னி பார்த்துட்டிங்கன்னா அன்யூஸ்டுங்க. இந்த ஸ்டிக்கர் கிக்கர் எந்த இடத்துல எதுவும் ரிமூவ் ஆகிருக்காது, பாயிண்ட் கூட உங்களுக்கு ஆகிருக்காது. அன்யூஸ்டுங்க. டூல்ஸ் எல்லாமே அவைலபிள் தாங்க. அவங்க யூஸ் பண்ணவே இல்லை, இது ரோவே எடுக்கவே இல்லைங்க, ஓப்பன் பண்ணவே இல்லைங்க. வண்டியோட அண்டர்சேஸ் பாருங்க, அண்டர்சேஸ் கோட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக எல்லா வண்டியுமே அண்டர்சேஸ் காமிக்கிறேங்க. லைட்டானாச்சும் ஏதோ ஸ்க்ராட்ச் அது இதுன்னு இந்த காட்டுக்குள்ளே போகிற முள்ளெல்லாம் கீச்சு ஏதாவது, இது அதுவும் கூட இல்லைங்க. ரொம்ப நல்லா சிட்டிக்குள்ளேயே ஓட்டியிருக்காங்களாட்ரு, ஹைவேஸில் மெயினாக ஓட்டியிருப்பாங்களோ, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. எந்த இடத்துல எந்த ரஸ்ட்டு ஒரு ஸ்க்ராட்சும் கூட இல்லாமல் அண்டர்சேஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ பாருங்க. இந்த சைடு எந்த விதமான ஸ்க்ராட்சோ டென்ட்டோ கிடையாதுங்க. இந்த ஓகே ஸ்டிக்கர் கொஞ்சம் க்ளோஸராக காமிக்கிறேன் பாருங்க. எதுக்கு காமிக்கிறேன்னா ரீப்ளேஸ்மெண்ட் ஆகலைங்க. வண்டி கூட வந்து இந்த ஓகே ஸ்டிக்கர் கூட ரிமூவ் ஆகாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி முதல்லயே சொன்ன மாதிரி தாங்க, எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட்டும் ஆகாத ஒரு கேரண்டியான காருங்க. முன்னாடி ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு பாருங்கள், அதுலேயும் அந்த ஓகே ஸ்டிக்கர் இருக்குங்க, அதுவும் ரிமூவ் ஆகலைங்க. ஒரிஜினாலிட்டி நல்லா மெயின்டைன் பண்ணி ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டும் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு ரொம்ப குவாலிட்டியான காருங்க. வண்டியோட இன்ஜின் ரூம் பாருங்கள், டூ பாயிண்ட் ஜீரோ லிட்டர் இன்ஜினுங்க, டீசல் இன்ஜினுங்க. One seventy two B H P, three sixty N M torque பவருங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான இன்ஜின் உங்களுக்கு. பேட்டரி பார்த்தீங்கன்னா புது பேட்டரிங்க உங்களுக்கு. வண்டியோட இன் கொஞ்சம் இன்ஜின் ரூம் எல்லாம் க்ளோஸராக காமிக்கிற பாருங்க. அந்த ஸ்டிக்கர் எதுவுமே ரிமூவ் ஆகலைங்க. ஷோரூம் சர்வீஸுங்க, எந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஒர்க்கெல்லாம் எதுவும் பண்ணலைங்க. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஆயில் லீக்கேஜ் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. Global edition Jeep Compass limited ஆப்ஷனலுங்க, top எண்டுங்க. Two point zero litre engine, diesel இன்ஜினுங்க, மேனுவலுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது சிங்கிள் ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து ஃபுல் இன்சூரன்ஸ் ஒரு வாரம் தான் ஆச்சுங்க. Full insurance, zero depreciation insurance இருக்குது. டயர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸுங்க. வண்டி ஓவராலாக காமிச்சிட்டுங்க. ஒரு பெஸ்ட் குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்லேயே பார்க்குறது ரேருங்க. அவ்வளோ நல்லா குட் குவாலிட்டியான வண்டி நம்ம காமிச்சிருக்குங்க. இந்த வண்டிக்கு இன்ஸ் லோன் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஃபுல் லோன் அவைல் பண்ணி கொடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் ஒன் ஒன் லேக் இல்லை டூ லேக் வேணாலுமே எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த வண்டிக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தாங்க. இந்த வண்டி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா பதிமூணு பதினாலு லட்சம் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. ஆனால் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்லேயே நான் சொன்னேன், பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் கேட்குறேங்க. அதுலேயும் சின்ன நெகோஷியபிள் இருக்குங்க. இந்த வண்டி பார்க்கணும் கோவை மாவட்டம் சூலூர் வரணுங்க. கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.